வணக்கம்மா. இப்போ வாராகியம்மன் பூஜையும் வாராகியம்மனை பற்றியும் சொல்கிறேங்க. நம்ம அம்மாவுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பூஜை நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளால் டெய்லியும் கூட பண்ண முடியலன்னா கூட வாரத்தில் ஒரு நாளாவது பஞ்சமிக்காது நம்ம அம்மாவை கும்பிட்டு வரலாங்க. இப்போ நானும் ஃபஸ்ட்டு மஞ்சளில் தாங்க பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ என்ன கையில் இருக்குதோ அந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. நம்ம கையில் இருக்கிறத வெறும் மஞ்சள் தண்ணின்னா வெறும் மஞ்சள் தண்ணியோடு நம்ம நிறுத்திக்கலாங்க. நம்ம அம்மா கிட்ட பாசம் ஒன்று வச்சு நம்ம அம்மாவுக்கு பூஜை பண்ணால் போதுங்க. இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்னு எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அம்மா கிட்ட நம்ம அன்பு ஒன்று இருந்துச்சுன்னா அம்மா நம்ம பச்சை தண்ணியை கொடுத்தா கூட அம்மா வந்து அதை அருந்திக்குவாங்க. எனக்கு வாராகி அம்மன் வந்ததுலேருந்து எத்தனையோ கஷ்டம் எத்தனையோ இருந்ததுங்க, எத்தனையோ பிரச்சனை இருந்தது எனக்கு. அதில் இருந்தெல்லாம் எனக்கு சரியாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த ஆத்தா எல்லாருக்கும் நல்ல வழி காமிக்கணுங்க. அதுதான் என்னோட ஆசையும். எந்த மக்களும் கஷ்டப்படாத அளவுக்கு காப்பாற்றணும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பிரச்சனையெல்லாம் இருக்குதுங்க, எத்தனையோ கஷ்டமெல்லாம் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வாராகி அம்மனை கும்பிட்றவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும், எந்த சாமியை கும்பிட்ற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் அம்மா தாங்க காப்பாற்றணும். இப்போ நான் சந்தனத்தில் பண்ணுறேங்கம்மா. நம்ம இருக்கிறத வச்சு கும்பிட்டுக்கலாங்க. நம்ம பெருசாக எல்லாம் வாங்கி ஒருத்தர் அப்படி கும்பிட்றாங்க இப்படி கும்பிட்றாங்க அப்படின்னு நினைக்காம அவங்க எல்லாம் வச்சுருப்பாங்க கும்பிட்றாங்க. அதே மாதிரி அவங்கவுங்க விருப்பம் தாங்க. நம்ம கையில் இதுதான் இருக்குதா, இதை வச்சே கும்பிட்டுக்கலாம். இவங்க கும்பிட்றாங்க அப்படி கும்பிட்றாங்க இப்படி கும்பிட்றாங்கன்னு அதை நினைக்கவும் கூடாது, நம்ம அதை பற்றி பேசவும் கூடாதுங்க. பரவாயில்ல அவங்க நல்லா கும்பிட்டுருக்காங்க, நமக்கும் ஆத்தா அந்த வசதியை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கணுங்க. நமக்கும் அடுத்த ட்ரிப்பு பண்ணையில் ஆத்தா அவ்வளோ வசதியை நமக்கு தரணும், நம்மளும் ஆத்தாளுக்கு நிறையா பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர அவங்க இதை பண்ணுறாங்க அதை வச்சு பண்ணுறாங்க நம்மளால பண்ண முடியல அந்த ஒரு யோசனை இருக்கவே கூடாதுங்க. ஒருத்தர் பெருசாக கும்பிட்றாங்க அப்படின்னு நம்ம அதையும் நினைக்கவே கூடாதுங்க. ஏன்னா எனக்கு எதுக்கால கூட சில பேர் நினைப்பாங்க, இவங்க அப்படி கும்பிட்றாங்க இப்படி கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி. ஒருத்தருக்கு நல்லா கும்பிட பிடிக்கும், ஒருத்தருக்கு கையில் காசு எதுவும் இருக்காதுங்க. அவங்க வந்து சிம்பிளாக கும்பிட்டா போதுங்கம்மா. இப்போ நான் திருநீரில் தான் பண்ணுறேங்க. இன்னைக்கு 3 அபிஷேகம் தான் ஆத்தாளுக்கு. நம்ம சிம்பிளாக நம்ம ஆத்தா மேலே நம்பிக்கை வச்சு பாசம் வச்சுட்டு நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணால் கூட நம்ம வீட்டுக்கு அம்மா வந்துடுவாங்கங்க. வாராகி அம்மனுக்கு அவ்வளோ குழந்தைய மனசு, அதனால நம்ம கூப்பிட்டதும் அவங்க வந்துடுவாங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஏதாவது செஞ்சு வைக்கணும் அப்படின்னா ஒரு வேர்க்கடலையோ இல்லை ஒரு சர்க்கரைவள்ளி கிழங்கு ஏதோ ஒன்று, இல்லை ஒரு மாதுளம்பழங்க. நம்ம பெருசாக பண்ணலாமா இருந்தாலும் நம்ம சிம்பிளாக பண்ணிக்கலாம். நான் இப்போ எடப்பட்ட நாளையிலெல்லாம் நான் சிம்பிளாக தாம்மா பண்ணுவேன். பஞ்சமி இந்த மாதிரி டைமில் தான் கொஞ்சம் நிறைய பண்ணுவேங்க. நம்ம கையில் எவ்வளவு இருக்குதோ காசு அதுக்கு தகுந்த மாதிரி அம்மாவுக்கு வாங்கி நான் பூஜை பண்ணிக்குவேங்க. நான் பெருசாலாம் பண்ண முடியாது, நம்ம கையில் இருக்கிறத பொறுத்தான் பண்ணிக்கணும். அதே அம்மா ஏற்றுக்குவாங்க மனசார. ஆனால் வாராகி அம்மனை கும்பிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வாராகி எத்தனை கஷ்டத்துலேயும் வாராகி அம்மனை கூப்பிட்ட குரலுக்கு வாராகி அம்மன் வந்துடுவாங்க. வாராகி அம்மனை கும்பிடாம இருக்கிறவங்களும் சிலை வாங்கி வச்சு கும்பிட முடியல அப்படின்னா கூட ஒரு சின்னதாக ஒரு மண் விளக்கு எடுத்து அந்த மண் விளக்குல பொட்டு வச்சு அதை சுற்றி ஒரு பூ வச்சு கும்பிடுங்கம்மா, அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. படம் தான் வச்சு கும்பிடணும், போட்டால் தான் வைக்கணும், இல்லை நம்ம சிலை தான் வைக்கணும், நம்ம அம்மாவை வச்சோம்னா எல்லாமே வாங்கி வைக்கணுமா அப்படின்னு இல்லை. மனசார ஒரு விளக்க போட்டு நினச்சிங்கனாலே அம்மா வந்துடுவாங்கங்க. இப்போ அம்மாவுக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டோங்க. பாருங்க, அலங்காரம் பண்ணுறேன். இன்னைக்கு நான் அம்மாவுக்கு வந்து கல் பதிச்ச மாதிரி தாங்க வச்சுருக்கேன். பொட்டு நம்ம விருப்பந்தாங்க. அம்மாவுக்கு நம்ம எப்படி கும்பிடணுமோ அப்படி கும்பிட்டுக்கலாங்க. நம்ம விருப்பப்படி தான் நம்ம கும்பிடுறோம். நம்ம மனசுக்கு அம்மாவுக்கு என்னதெல்லாம் செஞ்சு வைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. பெருசாக வச்சு கும்பிட முடிஞ்சாலும் நம்ம பெருசாக செஞ்சு அம்மாவுக்கு நம்ம கும்பிடலாம். இல்லை நம்ம கையில் இன்னைக்கு இவ்வளோதான் இருக்குது, நம்ம இப்படி தான் கும்பிட முடியும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம இருக்கிறத வச்சு கும்பிட்டுக்கலாங்க. ஒவ்வொரு நாளைக்கு நான் நிறைய அலங்காரம் பண்ணுவேங்கம்மா. ஆசை நமக்கு ஆத்தா எவ்வளோ கொடுத்துருக்காளோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அம்மாவுக்கு நம்ம அலங்காரம் பண்ண முடியுங்க. நம்ம கையில் நம்ம அம்மா நிறைய கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம நிறைய பண்ணிக்கலாம். அம்மாவுக்கு எவ்வளோதான் பண்ணாலும் நமக்கு ஆசை தீர போகிறது இல்லைங்க. இருந்தாலும் நம்ம கையில் இருக்கிற மாதிரி அம்மாவை கும்பிட்டுக்கலாம். அம்மாவை நம்ம வந்து கும்பிடாமலாம் விட்டுற முடியாதுங்க. நம்ம மனசு அது வந்து கேட்காது. அந்தந்த டைமில் நமக்கு கும்பிட சொல்லிடும் மனசு. இப்போ எனக்கு அந்த மாதிரி தாங்க. வாரத்தில் எல்லா நாளும் கும்பிட முடியலனாலும் வாரம் 2 நாளாவது எனக்கு அம்மாவை கும்பிடணும்.
அதே மாதிரி பஞ்சமி பௌர்ணமி வந்தாலும் மிஸ் பண்ணாதுங்கம்மா. அதெல்லாம் நம்ம தேடினா கூட அந்த மாதிரி டைம் கிடைக்காது. அந்த டைமில் அம்மாவுக்கு கும்பிடுறது அது நமக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் பேசுனது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.